மகாகவி ஈரோடு தமிழன்பன் அகவை 91 நூல்கள் 91 பதிவு 36. நாம் இருக்கும் நாடு நூலிலிருந்து வெற்றி தேர் வருகிறது விரைவாக கவிதை வாசிப்பது கிரேஸ் பிரதிபா. நமது புன்னகை காணாமல் போனால் தேட வேண்டாம். யாருடைய பார்வைக்கேனும் அது இன்பம் ஊட்டிக் கொண்டிருக்கலாம். நமது கனவுகள் காணாமல் போனால் தேட வேண்டாம். யாருடைய தூக்கங்களையேனும் அவை அலங்கரிக்கப் போயிருக்கலாம். நமது இளமை காணாமல் போயிருந்தால் கவலைப்பட வேண்டாம். பழைய ஞாபகத்தில் எங்கேனும் போயிருக்கும், வந்துவிடும். நமது நெஞ்சம் காணாமல் போயிருந்தால் நிச்சயம் தேடுவோம். அது சொந்த கவலைகளால் மற்றவரையும் நொந்துவிடச் செய்யும். வாழ்க்கை நம்மை சந்தித்ததில் மகிழ்ச்சி கொள்ளட்டும். வரலாறு நமது வாசலுக்கு வரும்போது கர்வத்தோடு நமது காலத்தை அதன் கையில் தருவோம். விதையின் செவியில் அதன் எதிர்கால கிளைகளை அசைக்கும் இயற்கை நமது காதில் மட்டும் அழிவுகளையா சொல்லும்? ஒல்லி அரும்புகளின் உள்ளத்தில் உட்கார்ந்து வெளிச்சத்தில் விவரிக்கும் சூரியன் இருளிடமா நமது கையை பிடித்து தருவான்? இறப்பதற்கே பிறந்ததாய் எண்ணி பழகியதால் நமது மூச்சில் கூட நாம் வாழ்வதில்லை, மரணம் வாழ்கிறது. பகிர்ந்து கொள்ளாமல் பகல்கள் யாருக்கும் சமமாய் கிடைப்பது போல் வாழ்க்கை கிடைக்கட்டும். மண்ணின் வற்புறுத்தல் இல்லாமல் பசும்புல் வளர்கிறதே, அதுபோல் மனத்தில் அன்பு வளரட்டும். இனி ஏழ்மையை பரிந்துரைக்கும் நீதி நூல்களில் பயணம் போவதை நிறுத்தி புரட்சியின் வரலாற்று காற்றோடு நம் உயிர்ப்புக்கு உறவு தேடுவோம். மகாகவி ஈரோடு தமிழன்பன் அவர்களின் நாம் இருக்கும் நாடு நூலிலிருந்து வெற்றிக்கு தேர் வருகிறது விரைவாக கவிதை வாசித்தது கிரேஸ் பிரதிபா.